கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவ சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். Varthai_enra_manna பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 71வது வார்த்தை. நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. தாவீது ராஜா இந்த இடத்துல சொல்கிறார், நான் உபத்திரப்பட்டது நல்லதுப்பா அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு யாராவது நம்ம சொல்லுவோமா நம்ம உபத்திரப்பட்டது நல்லதுன்னு? ஆனால் என்னால் சொல்ல முடியும், நான் உபத்திரப்பட்டது நல்லது. ஏன்னு சொன்னால் அநேக காரியங்களை நம்ம கற்றுக்கொள்கிறோம். பிரியமான தேவச்சனமே, இது யாராலையும் நமக்கு கற்றுக் கொடுக்க முடியாது. ஆனால் நம்ம வாழ்க்கையில தேவன் நமக்கு பாடுகளையும் கஷ்டங்களையும் கண்ணீரையும் ஏன் கொடுக்குறாருன்னு சொன்னால், நம்ம நல்ல பாடங்களை கற்றுக்கொண்டு சரியான பாதைக்கு வர வேண்டும் என்று சொன்னால், நம்ம சில நேரத்தில் எல்லாரையுமே நம்புவோம். கண்ணு கெட்டின பிரகாரம் நம்ம யாரை பார்த்தாலும் நம்புவோம். சில பேர் நம்ம சில மனுஷங்க மேலே ஆகட்டும், நல்ல சொந்த பந்தங்கள் மேலே இருக்கட்டும், நல்ல நண்பர்கள் மேலே நம்ம ரொம்ப நம்பிக்கை வைப்போம். அவங்கள பார்க்கும்போது நான் அவங்களை ரொம்ப நம்புறேன்னு சொல்லுவோம். அதுக்கு தான் சிலையான பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கத்தான் தேவன் உபத்திரத்தின் பாதையில, கண்ணீரின் பாதையில நடத்தி கொண்டு போகிறார். நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது, அதனால பார்க்கும்போது கர்த்தருடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்கிறேன். கர்த்தருடைய பிரமாணங்கள் சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய கட்டளை, அந்த கட்டளை நான் கற்றுக்கொள்கிறேன். நான் கர்த்தருடைய கட்டளை பார்க்கும்போது பழைய ஏற்பாடுலாம் ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் அதை வாசித்து நம்ம அதற்குள்ளே போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எந்த வார்த்தையுமே கடினமான வார்த்தைகள் கிடையாது. ஆனால் ஆண்டவர் சொல்கிற அந்த வார்த்தையின்படி நம்ம வாழும்போது இலகுவாக இருக்கும். அந்த வார்த்தையின்படி நம்ம வாழும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வாதிக்கிறார். தாவீது ராஜா அப்படித்தான் தேவன் ஆசீர்வாதித்தார். அவர் எல்லாவற்றையும் தேவனோடு கூட பேசிக் கொண்டிருப்பதும் உறவாடுவதுமா இருந்தார். நாமும் அப்படி இருக்க வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். பிரியமான தேவச்சனம், இன்னைக்கு நண்பர்களோட நம்ம நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அவர்கள்கிட்ட பேசுவதுக்கும் அவர்களோடு கூட இருப்பதுக்கும் நம்ம நிறைய நேரம் எடுத்துக்கிறோம். ஆனால் தேவனிடத்துல வரும்போது ஒரு 5 நிமிடம் தான் நம்ம செபிக்கிறோம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, இந்த நாளை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம், 2-3 வார்த்தை சொல்லிட்டு நம்ம முடித்து விடுகிறோம். அப்படி அல்ல, தேவன் எதிர்பார்க்கிறார், என் பிள்ளைங்க என் கூட பேசுவாங்களா, மனம் விட்டு பேசுவார்களா, அவங்க மனசுக்குள்ள மறைத்திருக்கிற காரியங்களாம் இடத்துல சொல்வார்களா என்று சொல்லி நாசியில சுவாசம் உள்ள மனுஷங்கிட்ட போய் எல்லாவற்றையும் ஷேர் பண்றாங்க. ஆனா என்கிட்ட எதுவுமே சொல்வதில்லை என்று சொல்லி தேவன் இந்த நேரத்தில் உங்களை பார்த்து பரிதாபப்படுகிறார், என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்களே என்று சொல்லி. பிரியமான தேவச்சனமே, நம்முடைய பாடுகளை பார்த்து கஷ்டங்களை பார்த்து நம்ம சோர்ந்து போகாம தேவனை நோக்கி பார்த்து சொல்லுவோம். நம்முடைய கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் நம்ம முதலாவது ஷேர் பண்ண வேண்டியது தேவ சமூகத்துல தான். அவரோடு கூட நம்ம செலவிடுகிற நேரம் தான் நம்மளுக்கு சந்தோஷமான நேரம். நண்பர்கள் வேணும், இல்லைன்னு சொல்லலை, நண்பர்களும் நமக்கு தேவைதான். ஆனாலும் அதிக நேரம் அவரிடத்துல செலவிடுவதை காட்டிலும் நம்ம தேவனிடத்துல செலவிடுவது அதிகமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்ம உபத்திரப்பட்டது நல்லது, அதனால் கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் நம்ம கை கொள்ளுகிறோம். அதுக்காக நமக்கு அது சந்தோஷத்தை கற்றுக் கொடுக்கிறது. அநேக பாடங்களை நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுத்து நம்மளை தேர்ச்சி அடைய செய்து அடுத்த இதுக்கு நம்மளை கொண்டு போகிறது. என் பிரியமான தேவச்சனமே, நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால் கர்த்தருடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்கிறேன். அவர் எனக்கு என்ன கற்றுக் கொடுக்க வருகிறாரோ நான் அதை கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி இந்த இடத்துல அழகாக எழுதப்பட்ட வேத வசனத்தின்படி கர்த்தருடைய கரத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்க. அதிக நேரம் நீங்கள் அவரோடு கூட செலவிடுங்க. அதை தேவன் விரும்புகிறார். இப்பொழுது நாம் செபிப்போம். அப்பா, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல தகப்பனே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரப்பா. இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வாதியும் ஆண்டவரே. அவர்கள் உபத்திரப்பட்டது நல்லது என்ற கர்த்தாவே அந்த கடைசி நேரத்துக்கு வந்து நிற்கிறாங்க ஆண்டவரே. மற்றவர்கள் மூலியமா, நான் நம்பினவர்கள் மூலியமா அநேக உபத்திரவை என் வாழ்க்கையில நான் சந்திச்சிட்டேன். கர்த்தர் எனக்கு இந்த நாளில் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்படியாய் நான் செபிக்கிறேன்னு சொல்லி கதறுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தவே நீர் ஒரு விசை மனம் இறங்குவீராக. அப்பா, நீர் மனம் இறங்குவீராக தகப்பனே. பிள்ளைகளை ஆசீர்வாதிங்கப்பா. இந்த நாளில் கர்த்தவை என்னென்ன காரியத்துக்காக உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தில் ஏங்கி நிற்கிறார்களோ உம்முடைய வார்த்தையின்படி அவர்களை ஆசீர்வாதித்து மேன்மைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தால ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரப்பா.